மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் சிலிண்டர் விலை ஐந்தாயிரம் ரூபாயாக உயரும் என மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் விமர்சித்துள்ளார். திண்டுக்கல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தத்தை ஆதரித்து அக்கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் நிலக்கோட்டையில் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளாக நீட்டிக்கப்பட்டு கூலி நானூறு ரூபாயாக உயர்த்தப்படும் என தெரிவித்தார். பாஜக ஆட்சியில் சிலிண்டர் விலை உயர்வால் மக்கள் அவதியடைந்து வருவதாக குறிப்பிட்ட பாலகிருஷ்ணன், மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் சிலிண்டர் விலை ஐந்தாயிரம் ரூபாயாக உயரும் என விமர்சனம் மேற்கொண்டார்.
இன்றைக்கு மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நூறு நாள் வேலை திட்டம் என்பது இந்தியாவிலே இருக்காது. நூறு நாள் வேலை திட்டம் என்பது தமிழ்நாட்டிலே இருக்காது. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை, காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கையில நாங்கள் சொல்லுகிறோம். இன்னைக்கு நாங்கள் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால், தோழர் சச்சிதானந்தம் அவர்கள் இந்த தொகுதியிலே வெற்றி பெற்றால் நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தி கொடுப்போம் என்று இன்னைக்கு இந்த அரசு அறிவித்திருக்கு, இந்த கட்சிகள் அறிவித்திருக்கிறது.